வணக்க மக்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்திய திருநாட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா பசுமை புரட்சிக்கு ஒரு முக்கியமான ஒரு நெல் வகை வந்து ரொம்பவே உதவுச்சுங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐஆர் எட்டு நெல் தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் வந்து பார்த்தீங்கன்னா வறட்சி, பஞ்சம், பசி, பட்டினி போன்ற கொடிய நோய்களால் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக மகசூல் எடுக்கக்கூடிய இந்த ஐஆர் எட்டு நெல் தாங்க நம்மளை பசி பட்டினிலேருந்து காப்பாத்துச்சு. குறைந்த காலத்தில் அதிக மகசூல் என்ற சிறப்பினை கொண்டதால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐஆர் எட்டு நெல் வந்து பார்த்திங்கன்னா அறிங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா உலகம் எங்குமே ரொம்பவே பிரசித்தி பெற்றதுங்க. அதனை வந்து பார்த்திங்கன்னா நம் நாட்டில் முதன் முதலாக தனது பூமியில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பயிரிட்டு வெற்றி கண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா மாநிலத்தின் மேற்கு கோதாவரி பகுதியைச் சேர்ந்த நிக்காந்தி சுப்பாராவ் என்பவர் தாங்க. இதனைத் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த கணேசன் என்ற விவசாயி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐஆர் எட்டு நெல்லை பயன்படுத்தி அதிக மகசூல் எடுத்தாருங்க. டாக்டர் பீட்டர் அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஹென்றி பீச்சல் அப்படின்ற ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா அரிசி இனத்தையும் தைவானியனோட அரிசி இனத்தையும் இணைத்து உருவாக்கப்பட்ட இந்த கலப்பே இந்த ஐஆர் எட்டு நெல்லுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு நவம்பர் இருபத்தொம்போது அன்று பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் நாட்டு விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரிசோதனை முயற்சியாக வெறும் எண்பத்தெட்டு கிலோவே விதை நெல்லை வந்து கொடுத்தாங்க. ஆனால் அதோட மகசூல் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தொரு டன் அரிசியை வந்து மகசூல் செய்ததுங்க. இதனால் இந்த அற்புத அரிசி வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தோட பசி பட்டினியை வந்து ரொம்பவே தீர்த்துச்சுங்க. இந்த ஐஆர் எட்டு நெல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிலிப்பைன்ஸ்க்கு தாங்க ரொம்பவே நன்றி சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து வறுமையில் இருந்த காலத்துலேயும் இந்த குறைந்த காலத்துலேயே அதிக மகசூல் எடுத்தது இந்த ஐஆர் எட்டுன்னு தாங்க. நீங்களே நினச்சி பாருங்கள், வெறும் எண்பத்தெட்டு கிலோ விதை நெல்லை வச்சு இருபத்தி ஒரு டன்னுனா எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.